காய்கறி <laughs> கொடுத்து <laughs> <laughs>

சரி போ இந்த பொருட்களாட்டி இதையாட்டும் பாதுகாக்கலாம் இது கூட அப்படி லட்டு லட்டு போடும் மற்ற இந்த ஆள் இதெல்லாம் பொருட்கள்லாம் போனாலும் பாதுகாக்க தான் வச்சுக்கலாம் சக்தியாக வச்சுருக்காங்க இங்கே வந்து பொருட்களும் நம்ம கடை தான் சக்தியாக தான் இப்போ ஒரு கடை அரிசி போயிருக்கு மேலன் அரிசி அவ்வளோ சோழி முடிஞ்சது அரிசி அவ்வளோ சோழி முடிஞ்சது கடைசிக்கு கடைக்கு எல்ஐசி போட்டுக்கணுமா இப்படி இல்லாட்டை கழுந்துட்டு போல தேட்ரு போட்டு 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 போட்டோம் அப்பலாம் அவளும் சொல்லி முடியாது

पेशी पे जाने में यार बात हाँ एडिकल शितम डिग्री रेड फोन पेश रंगलाम मटुकर टोपर